அண்ணே பின்னாடி ஆம்புலன்ஸ் வருமே, லாரிக்கு பின்னாடி. ஆ போட்டு மைக்கண்டி போட்டு மாடு விட்டாச்சு, மைக்கண்டி போட்டு.
ஸ்பீடு ஸ்பீடு பண்ணிக்கிறோம், ஸ்பீடு பண்ணிக்கிறோம். மாடு விட்டாச்சு, ஸ்பீடு நல்லா.
நடந்து கொண்டிருக்கின்றார் தெற்கு கல்மேடு கோட்டி விநாயகர் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கோட்டி இளைஞரின் வீடியோ மாடு அவசரப்பட்டு ஓடிக்கிருக்காங்க.
ஓடிங்க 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 ஓடு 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 ஓடு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பியார் சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக பள்ளி நினைவாக வேணி காயத்ரி சீவலப்பேரி சுடலை துணை பாளையம் கோட்டை இருக்கன்குடி மாரியம்மன் நினைவாக இதான் புத்தூர்.
ஓடிங்க ஓடிங்க
கொஞ்சம் சுலவா போட்டுமே, சுலவா போட்டுமே, சுலவா போட்டு அண்ணே, சுலவா போட்டு மாடு தள்ளிட்டு வருது, சுலவா போட்டு. மூன்றாவதாக அழகர் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க அண்ணே. அண்ணே மாடு ரொம்ப கிட்ட வருது.
நான்காவதாக எம் கண்ணன் வேளாங்குளம். ஐந்தாவதாக மலையாளி நாயக்கு நினைவாக எம் ஆனந்த் எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி கருப்பசாமி வண்டிய நாகம்பட்டி மகிழிங்க நாகம்பட்டி ஐந்தாவதாக. ஆறாவதாக ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி.
லாரி லாரி ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க.
போங்க, ஏன் அவசரப்படுறீங்க? போங்க, ஆறு வருது, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருது. போங்க. ஆறாவதாக ஓட்டக்காரன் வசந்தி தேவி. மாடு எங்களுக்கு தெரியும், மாடி பைக்கு தான் தெரியுது. முதலாவதாக டாக்டர் சுப்ரபாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக வள்ளி நினைவாக வேணி காயத்ரி. போட்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு வேணி காயத்ரி சீவலப்பேரி சுருளி பாளையம் கோட்டை போடு. இருக்கன்குடி மாரியம்மன் முனை முத்தால் நினைவாக இசாந்த் முத்து. மூன்றாவதாக அளவு நினைவாக எஸ் கே மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். நான்காவதாக எம் கண்ணன் வேலங்குளம். நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக.
முதலிடத்தை பிடிப்பதற்கு சீவலப்பேரி கடுகான் காசியா, மருகால் தலை முருகேசா, கோட்டையூர் கணேசனா, சத்தமால்புரம் செல்வமா?
ஓட்டிங்க ஓட்டிங்க
கடுமையான போராட்டம். அந்த பைக்கு தம்பி கொடிய கொஞ்சம் கீழே இறக்கி பிடிங்க. நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை.
ஓட்டிங்க ஓட்டிங்க மாடு ஓட்டுறா.
வீடியோகிராஃபி முன்னாடி வந்துருங்க. வீடியோகிராஃபி முன்னாடி இருங்க, அவங்க மாட்டை பிடிக்கிறாங்க.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க
தம்பி தம்பி கொஞ்சம் வண்டிக்கு அமைதியா இருங்கப்பா. தம்பி தம்பி கத்தாதீங்க, எல்லாமே நம்ம மாடுதான், கத்தாதீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். இரண்டாவதாக டாக்டர் சுப்ரபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மறுவாள் தலை முருகேஷ். மூன்றாவதாக வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை இருக்கன்குடி மாரியம்மன் துணை முத்தாள் நினைவாக இஸ்லான் முத்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி கடுகான் காசி.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க
நான்காவதாக ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வா. ஐந்தாவதாக மலையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. ஐந்தாவதாக ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு ஓட்டக்காரன் என்ற வசதி தேடி எம் சி முருகேச பாண்டியன் தொழிலதிபர் ஐரம்பட்டி கண்கொடுத்த அம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தம். ஏழாவதாக கவி முகிசா தெற்கு கல்மேடு நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகள். ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா சேவல பெருவா. அவனியாபுரமா சீவல பெரியா, அவனியாபுரமா சீவல பெரியா. கோட்டையூர் கணேசனா மருகால் தலை முருகேசா, கோட்டையூர் கணேசனா மருகால் தலை முருகேசா. அவனியாபுரமா சீவல பெரியா, அவனியாபுரமா சீவல பெரியா.
ஓடிங்க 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 அண்ணா ஓடிங்க ஓடிங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேலங்குளமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தார் நினைவாக இசாந்த் முத்தூரா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம்.
போட்டோகிராபி முன்னாடி வாங்க, மாடு பிடிக்கிறாங்க. போட்டோகிராபி.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அளவு நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாளையங்கோட்டை முத்தூரா வேளாங்குளமா, பாளையங்கோட்டை முத்தூரா வேளாங்குளமா, சீவலப்பேரி கடுகான் காசியா ஜக்கமால்புரம் செல்வமா.
ஆ இடம் கிடச்சா வைங்க. நல்லா இறங்கி
கடுமையான போராட்டம். மொத்தம் ஏழு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை எம் கண்ணன் வேளாங்குள்ளமா. கடுமையான போராட்டம், கடுமையான அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூணாவது நாலாவது ரெண்டு பேரும் வருகை கட்டார். எம் கண்ணன் வேளாங்குள்ளமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டை முத்தாள் நினைவாக இசாந்த் முத்தூரா. கடுமையான போராட்டம். பைக்கில் கொஞ்சம் போட்டு
நீங்கள் ஓட்டிங்க, போயிடும் ஓட்டிங்க. ஆ முன்னாடி போய்
நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி மருதாசலை முருகன், இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். மூன்றாவது நான்காவது இடத்தை இப்ப ரெண்டு பேர் வருஷம் கட்டால, மூணாவது நாலாவதுக்கு ரெண்டு பேர் வருஷம் கட்டால. எம் கண்ணன் வேலன் குலமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தாள் நினைவாக இசாம் முத்தூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேலங்குளமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தாள் நினைவாக இசாந்த் முத்தூரா.
நீங்கள் ஓட்டுங்க.
தம்பி, இந்த மூணு பேர் டூ வீலர்ல திரும்பி பார்க்காதீங்க. முதலாவதாக இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சார்த்திட அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. ஃப்ரெண்டு அந்த சைடு வச்சுங்க, அங்கிட்டு வச்சுங்க, அங்கிட்டு வச்சுங்க. ஓடிங்க ஓடிங்க ஓடி.
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட எம் கண்ணன் வேளாங்குளம். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட வள்ளி வேணி, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை. போட்டுமே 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 போட்டு எடுத்து போட்டுமே.
ரெண்டாவது வண்டிக்கு முன்னாடி வர அந்த டூ வீலர் கொஞ்சம் ஒதுக்குங்க. அவங்க மாடு கொஞ்சம் கலையம் சொல்லுங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நீங்க ஒதுக்குங்க. டூ வீலரு தம்பி, மாமா ராஜ் மாமா கொஞ்சம் நீங்க கொஞ்சம் ஒதுக்குங்க.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம்.
திருப்பி நிற்கலாம் போட்டோம்.
என்ன
அண்ணா பல்கில் திருப்பிடுங்க, நம்ம வண்டியை பல்கில் திருப்பிடுங்க.
போட்டு பல்க்ல திருப்பிருங்க, போட்டுமே பல்க்ல உள்ள விட்டுருங்க. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக.
ஓடிங்க, மாடு விட்டுறா.
இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம். நான்காவதாக நான்காவதாக வள்ளி நினைவு வேணி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாந்த் முத்து.
பார்த்து எல்லா வண்டியும் சுற்றுவான்னு நினைக்கிறேன். பார்த்து எல்லா வீடியோ கேமராவும் சுற்றேன், அதனால் பார்த்துக்கோங்க. ஐயோ என்னாச்சு? வேணாம் வேணாம். ஓடிங்க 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 ஓடிங்க. ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு ஓட்டுறா. ஓடிங்கண்ணா ஓடிங்கண்ணா, மாடு ஓட்டுறா.
அப்படியே அப்படியே முன்னில போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க. முதல் முதலாவதாக
ஓடிங்க ஓடிங்கண்ணே, மாடு ஓட்டுறா அண்ணா, ஓட்டுனேன். ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
முன்னாடி வாங்க, வீடியோகிராஃபர் முன்னாடி வாங்க. பாண்டி, உன் சைடுல உள்ள ஆள் முன்னாடி வர சொல்லு. பாண்டி, நீ முன்னாடி வா. பாண்டி, உன் சைடுல உள்ள ஆள் வர சொல்லு. வேகம் இருக்கீங்க. ஏ பின்னாடி வர மைக்கு ஏடிக்கு முடிய பேசி போடு பாத்துக்கோ.
அண்ணா, கொஞ்சம் மெதுவா
மாமா கொஞ்சம் உங்க சைடுல உள்ள ஆளை கொஞ்சம் கொஞ்சம் போக சொல்லுங்க மாமாங்க. முன்ன வீ போட்டா முன்னாடி வாங்க. பாண்டி, பக்கத்துல உள்ள சத்தம் போடுறாங்க. ரைட் சைடு லெஃப்ட், உனக்கு ரைட் சைடுல உள்ள முன்னாடி வர சொல்ற. பின்னாடி வேற எம்எல்ஏ வண்டி வந்துட்டு இருக்கு. ஏப்பா
முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக டாக்டர்
ஸ்பீட் பிரேக்கரை தாண்டி நில்லுங்க. பைக் வண்டி
முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் அழகன் நினைவாக ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு.
ஓட்டாளி கவனத்திற்கு வேகத்தடை இருக்கு. ஓட்டாளி கவனத்திற்கு வேகத்தடை. மகி கணேசனை பாத்துக்கோங்க. வேகத்தடை முன்னாடி
சொல்ல முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம் அவனியாபுரம்.
ஓடிங்கண்ணே, ஓடிங்க.
ஒயிட் கலர் டிஷர்ட் முன்ன வாங்க.
இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி சீவலப்பேரி. ஓட்டாளி போக சொல்றாரு, நல்லா இருக்கு இந்த வீடியோ காரவு.
பாண்டி, உன் சைடுல ஒரு மோய் மிதிடா. அண்ணன் பாத்துக்கிறேன் நான்.
ஓட்டாளி போக சொல்றாரு, பாருங்க போக சொல்றாரு.
அந்த ரெட் கலர் டிஷர்ட் அண்ணா, உங்க வண்டி தான் கொட்டி வருது. கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்க.
போகணுமே. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் தெற்கு கல்மேடு பந்தயத்தில் முதல் முதலாவதாக
மாடு போகுது.
பாட்டி முன்னவா.
அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
போட்டும் போட்டும், பின்னாடி போயிட்டோம், பின்னாடி போயிட்டோம். போட்டு
இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா.
ம் ஓட்டிங்கண்ணே போயிடும். ம் ஓட்டிங்க ஓடிடும். ஆ முன்னாடி போயிடும்.
அழகினி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர். நாங்க பார்த்த வரைக்கும் எங்கள் கண்ணு தெரிஞ்ச வரைக்கும் அதான் ரிசல்ட். முதலாவதாக
ஓட்டிங்க ஓட்டிங்க. மாடு பிரிச்சா ரொம்ப கிட்ட
முதலாவதாக போட்டு போட்டு லாரி போட்டுமே லாரி போட்டுமே லாரி போட்டுமே போட்டுமே லாரி லாரி போட்டுமே.
ஓட்ட சொல்லுங்க, ஓட்ட சொல்லுங்க.
முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. ஒன்னாவது இரண்டாவது வண்டி ரெண்டு வண்டி தனியா.
மாமா ராசு மாமா, உங்க ரைட் சைடுல ஒரு புல்லட் வருதுல, அதை கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்க. உங்களுக்கு முன்னாடி வர்ற புல்லட்டு கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்க. குட்டி கொஞ்சம்
மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார்.
ஓட்டிங்க ஓட்டிங்க
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வள்ளி நினைவாக தேனி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர் திருநெல்வேலி மாவட்டம். நாங்க பார்த்த வரைக்கும் அதானே ரிசல்ட். எதிர்த்து கார் வருது, ஓட்டாளிகள் கவனத்திற்கு எதிர்த்து கார் வருதுனே சீவல பேரு. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. வீடியோ அட்வான்ஸ் வாங்க, ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் ஆவாங்க, ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் ஆவாங்க, ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் ஆவாங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா சீவல பேரியா, அவனியாபுரமா சீவல பேரியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. இரண்டாவதாக அளவு நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இளையராஜா கார். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
அந்த வீடியோக்காரனே ரெண்டு பேரும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பைக்கை கண்டா மாடு மாறுது. கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. ரெண்டு பேரும் முன்னை முன்னை வர்றாங்க, பிடிப்பாங்க. பைக்கு கண்டா மாடு மருகு. வாங்க. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்காம மாடு ஓட்டணும். மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. அட்வான்ஸா கடத்திக்க.
ஓடிங்க ஓடிங்க
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவா ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறுவாள் தலை முருகேஷ் கோட்டகுடி ஆனந்தான். இரண்டாவதாக
ஓடிங்க ஓடிங்க மாடு ஓட்டுற.
ஏப்பா இந்த பைக் அட்வான்ஸ் வாங்கப்பா, மாடு பிடிப்பாங்கப்பா, எடுக்க போறாங்கப்பா. நெல்லை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்பையா துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். ரெண்டு ஜோடி காலைகள் பின்னி பிணைஞ்சு மதுரை மாவட்டமா நெல்லை மாவட்டமா? இரண்டாவதாக அளவு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட அளவு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஓடுங்க ஓடுங்க மாடு ஓட்டுறா ஓடுங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா? திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா? மருகால் தலை முருகேசா கோட்டையூர் கணேசனா? மருகால் தலை முருகேசா கோட்டையூர் கணேசனா? மீண்டும் முதலாவதா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக பிரிக்கும் போது ரெண்டு இன்னொரு வண்டியில வண்டியில இறங்கக்கூடாது. அட்வான்ஸா கடத்திக்க, அட்வான்ஸா கடத்திக்கங்க. ரெண்டு பின்னோட்டியும் சொல்றேன், ரெண்டு பின்னோட்டியும் சொல்றேன். ஒரு ஆளை நான் குறிப்பிட்டு சொல்லல. ரெண்டு பின்னோட்டியும் அட்வான்ஸா இறங்கி மாட்டை கடத்திக்க. பிரிச்சா இறங்கக்கூடாது, பிரிச்சா இறங்கக்கூடாது. அட்வான்ஸா கடத்திக்க மாட்டேன். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா தீப. சைட்ல ஓடியாடாத, சைட்ல ஓடியாத மாரசாமி, இதுல சொல்லவா? அடுத்த சின்னவாக்கலானே. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரிய. வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, வீடியோ வாங்க. வண்டியில இருக்க, வண்டியில இருக்கப்பா, வண்டியில இருக்கப்பா. அட்வான்ஸா இல்ல. ரெண்டு பின்னோட்டி திறமையான பின்னோட்டி தான். அட்வான்ஸா கடத்திக்கிறேன், அட்வான்ஸா கடத்திக்கிறேன். போட்டு போட்டுமே போட்டுமே. கடுமையான போராட்டம் மதுரை மாவட்டமா திருநெல்வேலி. போட்டுமே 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 போட்டுமே. ரைட்டு தானே. முதலாவதாக வெற்றி பெற்றது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக.